இப்போ Thirumanaporutham வந்து நிறைய நம்மள்கிட்ட வந்து பார்க்குறாங்க. பார்க்குறவங்கள்ட்ட சொல்லுவோம், பத்து வருஷத்துக்கு பொருத்தம் அப்படிங்கிறது பார்த்தால் போதுங்க. அதுவும் லக்னங்கள் நல்லா இருந்ததுன்னா அதை வந்து சிறப்பாக அமையும். ரெண்டு லக்னமும் ஆறு எட்டாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறத எல்லா இடத்துலையும் பதிவு பண்ணியிருக்கோம். இந்த இடத்துலையும் அதை பதிவு பண்ணிடுறோம். அப்படி இருந்ததுன்னா அந்த ஜாதகருக்கு அந்த பொருத்தம் அப்படிங்கிறது அங்கே கொடுக்காது. அதனால் அதை தவிர்க்க வேண்டியது அப்படிங்கிறது இங்கே பார்க்கும்போதே அவங்களுக்கு எழுதியே கொடுத்துருது. இந்த நட்சத்திரங்கள் இந்த லக்னங்கள் அப்படிங்கிறது தவிர்க்க வேண்டியது. இதை தவிர்த்து விட்டு இந்த Thirumanaporutham பாருங்க சரியா இருக்கும் அப்படிங்கிறதையே சொல்லுவோம். அதே மாதிரி தான் இவர்களுக்கு அரேஞ்சு மேரேஜாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா காதல் திருமணமாக இருந்தாலும் சரி, ஒரு ஜாதகம் பார்க்கும்போது அதற்குண்டான அமைப்பு இருந்தது அப்படின்னா அதை பண்ண சொல்லுவோம். இன்னும் சில பெற்றோர்கள் லவ் பண்ணுறாங்கன்னு தெரியுது மேடம், ஆனால் அங்கே மாற்று மதம் இல்லைன்னா வேற்று இனம்ங்கிறது அங்கே சம்மந்தப்படுது, என்ன பண்ணுறது, அதை வந்து நாங்கள் ஒத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி திருமணங்கள் இப்போ நடக்கலைன்னா ஒரு பத்து வருஷம் கழிஞ்சு இதே திருமண வாய்ப்பு அப்படிங்கிறது அங்கே கொடுக்கும். அப்போ இப்போ பண்ணுற திருமணத்தை ஏன் பத்து வருஷம் கழிஞ்சு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் அவங்கள்ட்ட கேட்டேன் நான். ஏன்னா அவங்க ஜாதகத்தை பார்க்குறாங்க, உணர்றாங்க. இத்தனை வருடங்கள் கழித்து தான் இந்த திருமணத்திற்குண்டான வாய்ப்பு. அப்பொழுதும் அவங்களுக்கு வந்து இந்த மாற்று மதம் இல்லைன்னா அவங்களோட வேற ஜாதி வேற இது அதற்குண்டான அமைப்பு இருந்ததுன்னா அது இப்போவே பண்ணிட்டு போகலாமே, அது காதல் திருமணமாக இருந்தால் என்ன அப்படிங்கிறத அவங்கள்ட்ட நாங்கள் கேள்வியாகவே கேட்டோம். யோசிக்கத்தக்கது அப்படிங்கிறத மாத்திரம் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க.